விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நாம வந்து கைவிட வேண்டிய எட்டு குணங்கள்.
நம்முடைய வளர்ச்சிக்கு தடுக்கக்கூடிய விக்னங்கள்.
ஓகே. ஓகே.
முதல் விக்னங்கள் அலசா, இந்த ஆலசியம்னு.
அலசா.
சயின்ஸ்ல என்ன, மனிதர்கள் கண்டுபிடிப்பதினால் கீழேந்து மேலே போறோம்.
ம். Okay, okay.
சாஸ்திரம் ஹையஸ்ட் சுவாமியே கொடுத்ததுனால எது உயர்ந்ததோ அதுதான்.
அதுதான்.
இப்போ ஒருத்தருக்கு சோம்பல்தனம் இருந்ததுன்னா அப்போ பிள்ளையார நீங்க குட்டிக்கிறதா குட்டிக்கிறதோ இதெல்லாம் குட்டி குட்டிக்கிறது நம்ம எவ்வளோ தூரம் பார்த்தோம் இல்லைங்க, எவ்வளோ தூரம் குட்டிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம், ம். ஆமா. ம்.
லஞ்சு கிடைச்சிட்டு தான் லஞ்சு கிடைக்கும் போது லஞ்சு மதிய சாப்பாடை பற்றி யோசிக்கிறது இல்லை.
ம்.
நைட்டு இரவு உணவு என்ன, இப்போ இந்த பொருள் காரு நினச்சிருப்பா, காரு வந்திருக்கும், அந்த கார் போகலாமே, இப்போ அந்த கார் போகலாமே.
அத பத்தி கவல. ம். ம்.
ஸோ தூக்கம் வேணும், பட் அதிகமாக தூங்குறது, எப்போ பார்த்தாலும் தூங்கின்னு இருக்கு.
ம். ஓகே, ஓகே.
அது வந்து அது ஒரு விதமான, அது வந்து அளவுக்கு அதிகமான தூக்கம் வந்து அது ஒரு விக்னங்க.
அளவுக்கு அதிகமான தூக்கம். ம். ம்.
இவையெல்லாம் இந்த எட்டு விக்னங்கள் என்பது நம்ம ஒரு தடவை பார்க்கலாமாங்க.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமுமே நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில் ஒரு மாறுபட்ட தலைப்பை எடுத்துக்கிட்டு அது தொடர்பான கேள்விகளை நம்ம ஐயா முன்னாடி வச்சு பதில்கள் பெற்றுட்டு வரோம். நமக்கெல்லாம் புரியும்படியாக எளிமையாக பல விஷயங்களை நமக்கு ஐயா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு முறை நம்ம பார்த்தோம், அந்த விநாயகரை பற்றி பார்க்கும்போது விக்னங்களை பற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது நினைவில் இருக்குது. முதல்ல இந்த விநாயகருக்கும் விக்னங்களுக்கும் என்ன தொடர்பு? அது ஏன் அவர் ஏன் விக்னேஸ்வரன், அவர் ஏன் அப்படி சொல்கிறாங்க? விக்னம்னா என்ன? விக்னம்னா என்ன? வெறும் தடை அப்படி தானா? அந்த மாதிரி தானா அது? இல்லை அதில் வேறு விளக்கங்கள் வேறுபாடுகள்லாம் இருக்கா?
விநாயகருக்கு விக்ன கர்த்தா விக்ன ஹர்த்தான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பிள்ளையாருக்கு அந்த ரூபமே பார்த்தீர்களானால் அவர் தான் மூலாதாரத்தை இருந்துட்டு மூலாதார கணபதின்னு நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா vinayagar அகவல்ல அவை பிராட்டி முழுக்க யோகத்தை கொடுத்துருக்கா.
ம். ம்.
அதில் சொல்லும் பொழுது முதல்ல அவர் தான் அந்த மூலாதாரத்திலிருந்து நமக்கு சக்தி தரக்கூடியவர்.
ம்.
இந்த விக்ன கர்த்தானா நம்முடைய பூர்வ ஜென்ம வினைகளினால் நமக்கு விக்னங்களை கொடுப்பவர். விக்ன ஹர்த்தானா விக்னங்களை அழிப்பவரும் பிள்ளையார் தான். பரபிரம்மத்துடைய சுரூபம். பரபிரம்மம் என்ன பண்ணிக்கிறது, பல ரூபங்களை வினாயகர் ரூபமாகவும் முருகர் ரூபமாகவும் சாஸ்தா ரூபமாகவும் பல ரூபங்களை நமக்கு அனுகிரகம் பண்றது.
ம். ம். ம்.
அந்த ரூபத்தில் vinayagar பார்த்தீங்கன்னா ஒரு உத்பவமான காலம்னு பார்த்தீங்கன்னா பல காலங்களில் நம்ம பார்த்துருப்போம்.
ம்.
அம்பாள் வந்து அந்த மஞ்சள் பிடிக்கிறா, அவளுடைய இதுலேருந்து எடுக்கிறா, மஞ்சள்ல வந்தால் நிறைய இருக்கு புராணங்கள்ல. அந்தந்த உத்பவமான காலம்ன்றது வேற வேற மாறும். ஏன்னா நம்ம காலம்ன்றது பல கோடி ஆண்டுகள், ஒவ்வொரு காலகட்டத்தில் அவ இது மாதிரி உத்பவிப்பா பண்ணியிருக்கா. முக்கியமாக அந்த பண்டாசுரன்னு இருக்கார். அவர் இருந்த பொழுது தபஸ்னால ஒரு அறுபதாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார். எவ்வளோ ஆண்டுகள்ங்க?
ஓகே. அறுபதாயிரம்.
ஐந்து வருடங்கள் பத்து வருடங்கள்லாம் இல்லைங்க, அறுபதாயிரம் ஆண்டுகள்.
ம், ம், ம். ம்.
என்ன காரணம்? தபஸ் இருக்கு, முழு கண்ட்ரோல் எடுத்துட்டார்.
ம்.
சம்ஹாரம் பண்ற அம்பாள் ஆவிர்பவிக்கிறா. நம்ம அந்த பாலா பார்க்கும் பொழுதும் பார்த்தோம், அம்பாள் ஆவிர்பவிக்கிறா, சம்ஹாரம் பண்ண போறா, எல்லாமே சரி. அந்த சமயத்துல நிஷங்கன்னு, அதாவது அவ கூட ஆட்கள் இருப்பா, அவளும் அவ கூட ஒரு சபார்டினேட் சாதாரணமாக இருந்தாலும் அவளும் நல்ல த தபஸ்விகள், அவளுக்கும் நிறைய சக்தி இருக்கும், மந்திர பலம் இருக்கும். ஒரு எட்டு விதமான விக்னங்களை ஒரு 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 உபாசனை பண்ணி ஒரு யந்திரத்தில் வச்சு இந்த அம்பாளுடைய ஒரு படை இருக்கு பாருங்க, சக்தி அந்த சேனா, அந்த இடத்துல என்ன பண்றா, அதை வந்து பதிச்சிடுறா.
ம். ம், ம், ம். ஓ!
யந்திரங்கள்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரிங்க ஐயா. நீங்கள் நம்ம இடத்துல இப்போ பேசின்னு இருக்கோம், இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு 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 ரெக்கார்ட் பண்ணுற ஒரு வச்சுட்டிங்கன்னா நம்ம பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும்.
ஆமா. ம்.
ஒன்று ஒன்று இருக்குது, இங்கே ரெக்கார்ட் ஆகுறது வேற யாரும் கேட்கவும் கேட்கலாம், பண்ண முடியுமா இல்லையா?
ம், ம், ம். முடியும்.
கேட்கறது மட்டும் இல்லை, பார்க்குற மாதிரி வைக்க முடியும். இப்போ சிசிடிவி கேமரா இருக்க வச்சுக்கோங்களேன், எங்கே இருக்கீங்களோ வெளியிலேருந்து பார்க்க முடியும்.
ம், ம், ம். ஆமா, ஆமா. இருக்கே இன்னைக்கெல்லாம். எல்லாம் கேட்கலாம். பார்க்கலாம். ம்.
அவர் இந்த விக்ன யந்திரத்தை வந்து அதை பதிச்சு இவாளை வந்து இந்த இந்த சக்தி படையை வந்து அப்படியே சோ ஒரு ஒரு இது கொடுத்துட்டார், சோர்வு கொடுத்துட்டார்.
ம். ஓகே.
அந்த விக்னங்கள் எட்டு விதமான தேவதைகளை அது ஆவாகனம் பண்ணியிருக்கார்.
ஓ!
அப்போதான் காமேஸ்வர முகாலோக கல்பித்த ஸ்ரீ கணேஸ்வராய நமஹான்னு அப்போ சிவபெருமான் அம்பாளை பார்க்கறாளாம்.
ம்.
பார்த்த உடனே கணபதி உருவாரார்.
ஓகே.
முக ஆலோக, முக ஆலோகன்னா ஆலோகனம்னா பார்வை, ஆலோகனம் நன்றாக பார்த்தல், ஒரு காரியம் ஆவதற்கு பார்த்தல், லோக்கனம்னா பார்த்தல், ஆலோகனம்.
ம், ம். ஓகே. ம்ஹ்ம்.
பார்க்கும் பொழுது என்ன ஆகுது, கணேசர் வரார். ஒரு ஐந்து தம்பதிகள் தம்பதிகளுடைய ஒரு அம்சமாக ஒரு பத்து கைகளுடன் மகா கணபதி அங்கே ஆவிர்பவிக்கிறார். ஆவிர்பவித்து அந்த நிஷங்கன் அவர் வந்து அந்த யந்திரத்தை வைத்தார் பார்த்தீங்களா, நிஷங்களை வந்து வதம் பண்ணிடுறார். அந்த விக்னங்கள் எட்டு விதமான விக்னங்கள். இது இது எப்படின்னா அந்த விக்னங்கள் அந்த பண்டாசுர வதத்து பொழுது அப்போ ஏற்பட்டது, அப்போ போக்கினார்னு மட்டுமல்ல, இந்த காலத்திலும் நீ வரும் காலங்களிலும் அது அவை இருக்கலாம். இருக்கும் பொழுது நாம் மகா கணபதியை பிரார்த்தித்து கொண்டோமானால் அந்த விக்னங்கள் போக்கப்படுகிறது. ஒரு இந்த இந்த ஒரு இஷ்யூ வருது, ஒரு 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 நோய் வருது, இந்த நோய் இன்னைக்கு வருது, இந்த நோய்க்கு நம்ம இந்த மருந்து எடுத்துக்கிறோம், அந்த நோய் போயிடுறது.
ஓகே.
இன்னைக்கு எனக்கு போயிடுறது, நாளைக்கு வேற ஒருத்தருக்கு வரலாமே, அப்போ எந்த மருந்து எடுத்துப்பா?
ஆமா. ம், ம், ம். புரியுது.
முன்னாடி எந்த மருந்து எடுத்தாலோ அது அப்டேட்டட் வெர்ஷன்.
ம். அவ்வளதான்.
இப்போ தேவதைகளுக்கு அப்டேட்டட் வெர்ஷனே கிடையாது, அதே தான்.
ஓகே. அதே அதேதான். Okay, okay.
சயின்ஸ்ல என்ன, மனிதர்கள் கண்டுபிடிப்பதினால் கீழேந்து மேலே போகிறோம்.
ம். Okay, okay.
சாஸ்திரம் ஹையஸ்ட் சுவாமியே கொடுத்ததுனால எது உயர்ந்ததோ அதுதான்.
அதுதான். ஓகே.
அதில் விக்னங்கள் போகணும்னா vinayagar அப்படின்னு எட்டு விதமான விக்னங்கள் நிஷங்கன் பண்ணது என்னன்னு பார்க்கலாம்.
ம். ஓகே. ஆ.
அந்த விஷங்கன் வந்து தேவி படையை வந்து ஒரு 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 சோர்வு கொடுக்கறதுக்கு எட்டு விதமான இது கொடுக்குறார்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா எட்டு தேவதைகள்.
ம்.
முதல்ல இருக்கக்கூடிய தேவதை வந்து அலசான்னு பேருங்க ஐயா.
ஓ!
அலசா அப்படின்னா சோம்பல்தனம்.
அலசா. ஓ! சரி, சரி.
சோம்பல்தனம் இதுதான், நாளைக்கு பண்ணிக்கலாமே, நாளைக்கு பண்ணிக்கலாமே, ஒரு சோர்வாக இருக்குது.
ம். ம்.
அது வந்து ஒரு விக்னமாக நம்முடைய வளர்ச்சிக்கு தடுக்கக்கூடிய விக்னங்கள்.
ம், ம். ஓகே. ஓகே.
முதல் விக்னங்கள் அலசா, இந்த ஆலசியம்னு ஹால ஹாலசியநாதர்னா வேற, அது சிவபெருமான்.
அலசா. ம், ம், ம்.
ஆலாஹல விஷத்தை இங்கே ஹாலாசியநாதர், இந்த உச்சாரணம் வேற.
ம்.
ஆலசியம்னா சோம்பல்னு பேருங்க,
இதுலேருந்து தான் அந்த அலட்சியம்ங்கிற வார்த்தை வருதா? அது வந்து அலட்சியம் லட்சியம் அது வேற.
அது வேற. லட்சியம்னா பார்த்தல், அலட்சியம்னா வேற.
ம்.
லட்சியம் அல லட்சியம்னா கூர்ந்து கவனித்தல், அலட்சியம்னா கூர்ந்து கவனித்தா கவனிக்காமல் இருத்தல்.
ம். ஓகே.
அலட்சியமா இருக்கேன்னா நான் சொன்னதை நீங்க கேட்கலாம், அலட்சியமா இருக்கு.
ம். Okay, okay.
பேசினே இருக்கும், அவள் ஃபோன் பேசியிருந்தா என்ன இருது, ஏன்பா அலட்சியமா இருக்கும்.
ம், ம்.
அது லட்சியம் அலட்சியம் நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க.
ம், ம். அலட்சியம். ஓகே.
ஐயா சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஆன்னு ப்ரிஃபிக்ஸ் சேர்த்தீங்கன்னா you get the opposite meaning.
ம், ம்.
தர்மம் அதர்மம்.
புரியுது. புரியுது.
அப்ப லட்சியம் அலட்சியம்.
ம். அலட்சியம், அலட்சியம்.
லட்சியம்னா கூர்ந்து கவனித்தல், கூர்ந்து செய்தல், அலட்சியம்.
ம், ம்.
இங்க அலசான்னா அந்த ஆலசியம், ஆலசியம்னா சோம்பல்தனம்.
ம்.
எதை பார்த்தாலும் அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணி. சில பேர் பார்த்தாலே நமக்கு சோம்பல். ஸோ முதல் விக்னம் என்னவா, அலசா, சோம்பல்.
அலஸ் அலசா. ம்.
அலசான்னு ஒரு தேவதை, அது ஒரு சக்தி.
ம்.
சக்தி சக்தினா என்ன, தீய சக்தி வச்சுக்கோங்களேன், நமக்கு வேண்டிய சக்தி இல்லை, வேண்டாதது.
ம், ம். ஓ! புரியுது. அது ஒரு தீய
ஏன்னா நமக்கு வேண்டாதவா நம்ம மேலே செலுத்துறது.
ஓகே.
இப்போ ஒருத்தருக்கு சோம்பல்தனம் இருந்ததுன்னா அப்போ பிள்ளையார நீங்கள் குட்டிக்கிறதா குட்டிக்கிறதோ இதுனா குட்டி குட்டிக்கிறது நம்ம எவ்வளோ தூரம் பார்த்தோம் இல்லைங்க ஐயா, எவ்வளோ தூரம் குட்டிக்கணும்னு சொல்லியிருக்கேன்?
புரியுது. ம். ம், ம். ஆமா. ஐந்து முறை கொட்டிப்போம்.
ஐந்து முறை தான்.
ஆமா.
ஏன்னா ஐந்து முறை பஞ்சபூதங்கள் இருக்கிறதுனால ஐந்து முறை பண்ணும்பொழுது ஆக்டிவேட் ஆகிடுறது.
ம். ம், ம்.
இப்போ குட்டிக்கிறது நீங்கள் பிள்ளையார் பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும். இப்படி தோர்பிகி கரணம், தோப்பு கரணம்னு நம்ம போட்டுக்கிறது, நிறைய பிரதட்சணம் பண்ணுறது, தேங்காய் உடைக்கிறது, ஒரு வித்தியாசமாக இருக்கும் பிள்ளையாருடைய இதுவே, ஒரு ஆக்டிவாக இருக்கும்.
ம், ம். ம், ம், ம். ம், ம். புரியுது, புரியுது.
ஸோ அந்த முதல் விக்னம் வந்து அலசானா சோம்பல்.
ம், ம், ம். ம், ம். ம்.
அடுத்தது கிருப்பனா.
ம்.
கிருப்பனாங்க, கிருப்பனான்னா ஏக்கம், ஏங்கிட்டே இருக்கிறது.
ம். ஓகே. ம்.
உங்களுக்கு ஒன்று கிடைச்சிருக்கும், இப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கிடைச்சிருக்கோம், அதை சாப்பிட மாட்டீங்க.
ம்.
லஞ்சுக்கு என்ன பண்ணுறது, லஞ்சுக்கு லஞ்சு நீங்கள் நினைக்கணும், நினைக்க வேண்டாம்னு சொல்ல, முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், இருக்கிறத அனுபவிக்கணுமே.
ம். வெ ம், ம், ம்.
லஞ்சு கிடைச்சிருந்தா லஞ்சு கிடைக்கும் போது லஞ்சு மதிய சாப்பாடை பற்றி யோசிக்கிறது இல்லை, நைட்டு இரவு உணவு என்ன.
ம். அத பத்தி கவல.
இப்போ இந்த பொருள் காரு நினச்சிருப்பா, காரு வந்திருக்கும், அந்த கார் போகலாமே, ஓ அந்த கார் போகலாமே, ஓ இந்த ஃப்ளைட் போகலாம்.
ம். ம். ம்.
அதாவது லட்சியம் வேற. லட்சியம்னா மேலே வர வேண்டும், அதுக்கு நீங்கள் லட்சியம் வச்சுக்கணும், ஆசைப்படணும் வேற. இது மாதிரி இந்த ஏங்கிண்டே இருக்கிறது.
ம்.
ஏக்கம் இருந்துன்னா என்ன ஆகும்னாங்க ஐயா, உங்களுக்கு உங்களுக்கு நிறைவு வராதுங்க.
புரியுது.
நிறைவு இல்லைன்னா உங்களுக்கு அமைதி கிடைக்காதுங்க.
புரியுது.
ஸோ அது ஒரு விதமான விக்னம்.
ஓகே.
முதல் விக்னம் அலசா சோம்பல்.
அலசா.
இரண்டாவது விக்னம் கிருபணா ஏக்கம்.
கிருப்பனா. ஓகே.
மூன்றாவது தீனா, அது கையாலாகாமை.
ம். ஓ!
கையாலாகாம அது நமக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் அந்த செய்யக்கூடிய அந்த இது இல்லாமல் நம்மளால முடியாது, சாமர்த்தியம் இல்லை.
ம். ம், ம், ம்.
இருந்தும் நம்ம செய்யாமல் இருக்கோம் பார்த்தீங்களா, கையாலாகாமை, அதுக்கு வந்து தீனான்னு பேர்.
ம். ம். ம்.
நான்காவது நித்ரா.
Okay, okay.
இப்போ பெருசாக இருக்கு, எஸ்பெஷலி நான் யங்ஸ்டர்ஸ் நான் பார்க்குறேன், நான் பல நாடுகள் போகிறதுனால, அதுவும் சண்டேன்னா பத்து மணிக்கு எழுந்துக்கிறேன், அது கூட எழுப்புனா தான் எழுந்துக்கிறேன் பல இடங்களில்.
ஆ. ம், ம். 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 ம், ம்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சூரிய உதயத்தின் பொழுது கண்டிப்பாக தூங்கக்கூடாது, சூரிய அஸ்தமனம் ஆகும்போது தூங்கக்கூடாது.
ம். புரியுது. புரியுது.
ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் மேக்சிமம் தூக்கம், அதுக்கு மேலே தூங்கக்கூடாது.
ம், ம், ம்.
பார்த்தா எப்போ பார்த்தாலும் தூங்கின்னு இருக்கு, கேட்டால் டயர்டாக இருக்குது டயர்டாக இருக்குது.
ம்.
அது ஒரு விதமான வேற ஏதோ அந்த அவர் விஷங்கன் வச்ச யந்திரம் நமக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம்.
ம். <laughs>
தூக்கம் வேணும், தூக்கம் நல்லதுங்க.
புரியுது. ஆ. ஆ.
நானும் படுத்தா தூங்கிடுவேங்க, எந்த நாட்டில் டைம் ஜெட்லாகே கிடையாதுங்க, படுத்தா தூங்கிடுவேன் அந்த ஆறு மணி நேரம்.
ம், ம்.
மதியம் வேணா ஆஃப் அன் ஹவர் பொதுவாக சொல்கிறேங்க, ஹெல்த்தியாக தான் இருக்கும்.
சூப்பர். ம், ம்.
ஸோ தூக்கம் வேணும், பட் அதிகமாக தூங்குறது, எப்போ பார்த்தாலும் தூங்கின்னு இருக்கு, அது வந்து அது ஒரு விதமான, அது வந்து அளவுக்கு அதிகமான தூக்கம் வந்து அது ஒரு விக்னங்க.
ம். ஓகே, ஓகே. அளவுக்கு அதிகமான தூக்கம். ம். ம். ம்.
அப்புறம் தந்திரா, அது என்னன்னா அது சோர்வுங்க, சோர்ந்து இருத்தல்.
ம்.
நீங்கள் சோம்பல்ன்றது நீங்கள் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருந்தும் பண்ணாமல் இருக்கிறதுங்க.
ஓகே.
சோர்வுனா ஒரு சோர்வான ஒரு ஒரு மனப்பான்மை, சோர்வா அப்படியே ஒரு ஒரு அது இருக்கும்பொழுது என்ன ஆகுது, நம்மளால அந்த உற்சாகம் இல்லைங்க, உற்சாகம் இல்லாமல் இருத்தல்.
ம். உற்சாகம் இல்லாம இருக்காது. Okay, okay.
நீங்கள் சோர்வா இப்போ எது கேட்டாலுமே அதுவா அப்படியா, சில பேர் பார்த்தாலே உற்சாகம் வரும், சில பேரை பார்த்தாலே நமக்கு சோர்வு வந்துடும்.
ம். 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 சோர்வு வந்துரும்.
அந்த சோர்வும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு விதமான விக்னம்.
ம். Okay, okay.
அப்புறம் பிரமீலிகா, கண்மூடி உணர்வற்று இருத்தல்.
ம். ம்.
பிரமீலிகானா கண்மூடி உணர்வற்று இருத்தல்னா நம்ம எதிர்க்கே ஒரு காரியம் நடக்கும், அதுக்கு தர்மத்துக்கு விருத்தமாக இருக்கும், ஆனால் நம்ம அப்படியே இருக்கு.
ம். ம். ம்.
கோவில் மேலே போஸ்டர் ஒட்டியிருப்பா, ஓ நம்ம சுவாமி தானே, கோவில்லாம் அங்கமாச்சே, சுவாமியுடைய அங்கமாச்சே, அதை கிழிக்கணும்னு ஒரு உணர்வு கூட இருக்காது. நம்ம எதிர்க்கே ஒரு தவறு நடக்கும், அது கேட்கக்கூடிய திராணி அற்று இருப்பார்கள்.
ம். Okay, okay.
கண்மூடினா இங்க இடத்துல கண்ணை மூடினா கண்ணை மூடின்னு இல்லை, பார்ப்பார்கள், ஆனால் உணர்வு அற்று இருத்தல்.
ம். ம். புரிகிறது.
உணர்வு இருக்கணுங்க.
ம்.
அதாவது அது மட்டும் நான் கோவில் தர்மம் மட்டும் இல்லை, நம்ம வீட்லேயே ஒருத்தருக்கு சிரமம் கஷ்டம் நடக்குதுன்னா முன்னாடி வந்து உதவி செய்யணும்.
ம். புரியுது.
தாய் தந்தையராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும், வேலை செய்யும் இடத்தில் யாராக இருந்தாலும், யார் அந்த கண்மூடி உணர்வற்று இருத்தல்னா, உணர்வுன்னா இந்த இடத்துல அப்படியே செயலின்மைன்னு அப்படின்னு மட்டும் இல்லைங்க, நமக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் நம்ம பண்ணாமல் இருக்கோம்.
ம்.
என்னப்பா கண் கண்மூடிண்டா இருக்கு அப்படின்னு கேட்பாங்க பாருங்க.
ம். ம், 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 ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு விக்னம், நம்ம வளர்ச்சியை தடுக்க தடுக்கக்கூடியது.
புரியுறது. ம்.
அப்புறம் வந்து கிரீவா அப்படின்னா ஆண்மையின்மை. இங்க ஆண்மையின்மைன்றது என்னன்னா அந்த அந்த விவேகம், அந்த வேகம் இல்லாமல் இருத்தல்.
ம். ஓகே.
அந்த வேகம், ஐயோ இது இது இப்படிதான் செய்யணும், இது இப்படிதான் செய்யணும், இது இப்படிதான் செய்யணும் அப்படின்னு செய்யாமல் இங்க ஆண்மையற்று இருத்தல்னா என்ன அர்த்தம்னா, இங்க வந்து அந்த அந்த விவேகமோ அந்த வேகமோ இல்லாமல் இருத்தலுக்கு அது ஒரு இதுங்க.
ஓகே.
அப்புறம் நிரகங்காரா. அகங்காரம்னா தன்னை, அகங்காரம்னு நம்ம சொல்றது தமிழ்ல சொல்றது வேற.
ம்.
அகங்காரம்னா தன்னை பற்றி ஒரு தன்மை நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
என்னால் இது செய்ய முடியும், என்னால் இது முடியும்னு நினைக்கணுங்க.
ம்.
நிரகங்காரான்றது அகங்காரம் இல்லாமல் இருத்தல் என்பது வேறங்க.
ம்.
அகங்காரம் இல்லாமல் அர்த்தம் வேற. இந்த இடத்துல நிரகங்காரான்னு ஒரு விக்னமா ஏன் சொல்றான்னா, இங்க சொல்றார் தன்னிறக்கம்னா சில பேர் நீங்க பார்த்தீர்களானால், ஏங்க அவங்ககிட்ட எல்லாம் இருக்குங்க, எனக்கு ஒண்ணுமே பண்ணலைங்க, நான் இவ்வளோ பண்ணேங்க, எனக்கு மட்டும் பண்ணலைங்க.
ம். ம்.
நீங்கள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்கிற விஷயம் இந்த இந்த விக்னங்கள்னு சொல்லக்கூடியது நீங்கள் அறுபதாயிரம் வருஷம் முன்னாடி அப்போ நடந்ததோ புராண காலத்தில் நடந்ததோ லலிதோபாக்கியானத்தில் இருக்குன்னு இல்லைங்க.
ம். இன்னைக்கு இருக்கு.
டே டு டே நீங்கள் தூக்கம் பார்க்கலாம், நீங்கள் சோம்பல் பார்க்கலாம், சோர்வு பார்க்கலாம்.
ஆமா. ம்.
தன்னிறக்கம்ன்றதுன்னா தன்னை பற்றி சொல்லணும்.
ம். ம்.
ஓ தான் தான் ரொம்ப கஷ்டப்படுறோம், உலகத்திலேயே தான் தான் கஷ்டப்படுறோம், எல்லாரும் பார்க்கணும்.
ஆமா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அது மாதிரினா இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கா.
ஆமா.
இவையெல்லாம் இந்த எட்டு விக்னங்கள் என்பது நம்ம ஒரு தடவை பார்க்கலாமாங்க.
ஆ.
அலசானா சோம்பல், கிருபனானா ஏக்கம், தீனானா கையாலாகாமை, நித்ரானா தூக்கம், தந்திரானா சோர்வு, பிரமீலிகேனா பிரமீலிகானா கண்மூடி உணர்வற்று இருத்தல், கிரீவானா ஆண்மையின்மை, நிரகங்காரானா தன்னிறக்கம்னு பேர்.
ஓகே. இயக்கம். ஓகே. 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 ம். ஓகே, ஓகே.
இந்த இந்த படை இவ என்ன பண்ணிடுத்து அம்பாளுடைய அந்த சக்தி சேனான்னு அம்பாளுடைய அந்த சேனைகளை வந்து அப்படியே அழு அழுத்திருக்கு.
ம். ம். செயலிழக்க வச்சு.
இப்போ திரும்ப சக்தி சேனா அம்பாளுடைய சேனைகள்.
ஓகே, ஓகே. ம்.
அதனால தான் நம்ம எப்பயுமே அந்த விஜில்னு சொல்லுவோம், எப்பயுமே அந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
ம், ம்.
எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஒரு மாறுதல் வந்தோன்னா அது மாறி போயிடும். இப்போ விநாயகரை நாம் வழிபட வழிபட இந்த விக்னங்கள் எல்லாம் விலகும்.
புரியுது. விலகும்.
விக்னங்கள்ன்றது இதெல்லாம் ஏன் வருதுன்னா ஏதோ பூர்வ ஜென்ம கர்மாக்கள்னு வச்சுக்கலாம், என்ன வேணா வச்சுக்கலாம், போக்கக்கூடிய சக்தியை நம்ம கொடுக்குறோம்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இங்கே ஒரு இன்வெர்டர்ன்றா கரண்ட்டு போயிடுத்து ஒரு இன்வெர்டர் போட்டால் வர போகிறது.
கண்டிப்பா. ம்.
ஒரு வெளிச்சம் இல்லை, நீங்கள் ஃபோனில் லைட் இருக்குது போட்டால் வெளிச்சம் தெரிய போகிறது. நீங்கள் இருட்டு இருட்டுன்னு கவலைப்படுறீங்க, வழி காமிச்சிருக்கால.
ம், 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 ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ இந்த வழிகளை நாம் பின்பற்றி வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைய இந்த இவை இவைகள்லாம் விக்னங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம்.
யாராவது தூங்கிட்டே இருந்தால் இது வெறும் தூக்கம் இல்லைப்பா, உங்களுக்குள்ள அந்த அவர் ஏதோ பதிச்சிருக்கார், நீ வழிபடு, பிள்ளையாரை குட்டிக்கோ, ஒரு அருகம்பல்ல சாத்து, ஒரு அருகம்பல் ஜூஸை குடி, ஏதோ ஒன்று பிள்ளையார அது பண்ணுறச்சு அந்த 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 தீமையானது விலகி நமக்கு இதெல்லாமே எங்க ஐயா இது பயமுறுத்துறதுக்கோ இது நாம் இரு ஒருத்தரை இது செய்யதா செய்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டுப்படுத்துவதோனா இல்லை, நமக்கு நன்மை தருவதற்காக இவை கூறப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
புரியுது. ம். ம், ம், ம். ம், ம். ம், ம். புரியுது. புரியுது. ம். புரியுது.
ஓ இது ஓ இது பயமுறுத்துறா, இது பயமுறுத்தா, இது செய்கிறானா அப்படின்னா யாருமே சொல்ல முடிஞ்சா செய், முடியாட்டா விட்டுடு, நம்ம யாரையும் நம்ம கம்பல் பண்ண போறதில்லை.
ம், ம், ம். ம், ம்.
அதே சமயத்தில் இவையெல்லாம் நமக்கு வரக்கூடிய விக்னங்கள் என்பதை தெரிந்து கொண்டு எந்த அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும்.
ம்.
இப்போ டாக்டர் என்ன போகிறா, டாக்டர் போகிறா, டெஸ்ட் பண்ணுறா, என்ன பண்ணுறாங்க ஐயா?
ம்.
ஒரு ஸ்கேன் எடுக்கிறா, ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறா, என்ன பண்ணுறா?
ம். ஒரு ரிசல்ட் வருது. அது மூலம் என்ன ப்ராப்ளம்ங்கிறத டயக்னைஸ் பண்ணிக்கிறாங்க.
ப்ராப்ளம்னு தெரிஞ்சா, அது ப்ராப்ளம்னு தெரிஞ்சாதான், டயக்னோஸ் பண்ணாதான் நீங்கள் அதுக்குரிய மருந்து கொடுக்க முடியும்.
ம். ம். புரியுது. ம், ம்.
வெறுமனே ஏதோ மருந்து கொடுக்கலையே.
ஓகே. கண்டிப்பா.
அது மாதிரி இந்த விக்னங்கள் நம்முடைய வெற்றியை தடுக்கிறது, நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறதுன்னு தெரிந்து கொண்டு இவற்றை போக்கி ஒரு இன்பமயமான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்முடைய புராணங்கள் காட்டியிருக்கக்கூடிய வழிகளையே.
ம்.
ஸோ அந்த பிள்ளையார் இது மாதிரி வணங்க வணங்க வணங்க, அதனால தான் எல்லா எத்திர எத்திர கிரியாரம்பேன்னு எப்போ நம்ம ஒரு கிரியைகள் எங்கே ஆரம்பித்தாலுமே, நான் ஆரம்ப ட்ராவல் பண்ணும்போது பிள்ளையாரை குட்டி பாஞ்சு தருவேன், குட்டிண்ட வே வேண்டும் பொழுது அந்த விக்னங்கள் விலகுகிறது.
ஓகே, ஓகே. ம். ம், ம், ம். புரியுது, புரியுது, புரியுது. ஆக்சுவலா இந்த எட்டு குணங்களுமே வந்து இன்னைக்கு லைஃப்ல மோட்டிவேஷன் ஸ்கில்ஸ்ன்னு எல்லாம் பேசுறாங்கல்ல, அவங்கெல்லாம் இதெல்லாமே தான் நம்மகிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
தாயே அப்படியாங்க? ஓகே.
ஸோ அது எட்டையுமே நம்ம புராணங்கள்லயே மோட்டிவேட்டிங்காக சொல்லியிருக்காங்க.
புராணங்கள், ஆமாங்க ஆமாங்க, பிரம்மாண்ட புராணத்துல இது இருக்குங்க, சொல்லியிருக்கேன்.
அதுக்கு ஒரு வழியையும் நமக்கு சொல்லியிருக்காங்கங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு.
சொல்லு.
அ நேயர்களே, உங்களுக்கு இந்த எபிசோட் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நாம வந்து கைவிட வேண்டிய எட்டு குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா ரொம்ப நன்றி. மற்றும் ஒரு நல்ல எபிசோடில் சந்திப்போம் நாம.
நமஸ்காரங்கள். நமஸ்காரம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.